Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வத்திற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிபவர்கள் தாராளமாக போகலாம். செல்ல முடியாதவர்கள் தங்களுடைய வீட்டிலேயே குலதெய்வத்திற்கு இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது குலதெய்வம் மனம் மகிழ்ந்து உங்கள் இல்லம் தேடி வரும். உங்கள் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். அப்பேற்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி. மற்ற பௌர்ணமிக்கு இல்லாத சிறப்பு இந்த ஐப்பசி மாதம் ஒவ்வொரு சிவாலயங்கள்லையும் அன்னாபிஷேகம் நடைபெறும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் நடைபெறுவதற்கு தேவையான காய்கறிகள், அரிசிகள், வேறு ஏதேனும் பொருட்கள் தேவைப்பட்டால் உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்கள். அது கண்டிப்பாக உங்களுடைய முன்ஜென்ம பாவ வினைகளை போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. அதற்கு தனி பதிவுகள் இன்னும் வரும் நாட்களில் கண்டிப்பாக நான் தருகிறேன். இப்போ குலதெய்வத்திற்கு நம்மளுடைய முதன்மை தெய்வம் குலதெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் வீட்டில் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பௌர்ணமி எப்போ வருகின்றது அப்படின்னு பார்த்திங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி 5/11/2025 தேதி நமக்கு பௌர்ணமி வருகின்றது. 4ஆம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு 9:41 மணிக்கே நமக்கு பௌர்ணமி ஆரம்பிக்கின்றது. மறுநாள் புதன்கிழமை இரவு 7:47 வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்கின்றது. அதனால் பௌர்ணமி வழிபாடு மாலை நேரத்தில் செய்பவர்கள் 7:30 மணிக்கெல்லாம் தங்களுடைய வழிபாடை முடித்து கொள்ளுங்கள். வழிபாட்டிற்கு உரிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இந்த புதன்கிழமை அன்னாபிஷேகத்தோடு வரக்கூடிய இந்த ஐப்பசி பௌர்ணமியில் காலை 9:15 முதல் 10:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கின்றது. அதை தவறவிடும் பட்சத்தில் 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கின்றது. இதில் தவிர்க்க வேண்டிய இரண்டு நேரங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7:30 மணி முதல் காலை 9 மணி வரை யமகண்டம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் பூஜை செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்து ராகு காலம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்கின்றது. இந்த இரண்டு நேரங்களில் மட்டும் நீங்கள் பூஜை செய்ய வேண்டாம். மற்றபடி அனைத்து நேரங்களிலும் பூஜை செய்யலாம். ஆனால் மாலை 7:30 மணியுடன் உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். முதல் நாள் செவ்வாய்க்கிழமை வருவதனால திங்கட்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்லேயே கூடுமான வரை உங்கள் வீட்டை முழுமையாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் பூஜை அறையை முழுமையாக சுத்தம் செய்து வைத்துக்கொண்டு புதன்கிழமை காலை நேரத்தில் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கணும். நம்ம எப்போதுமே குலதெய்வத்திற்கு வீட்டில் ஒரு மண்ணகல் தீபம் ஏற்றுவோம். அதே போல் புதன்கிழமை காலை நேரத்தில் முதல்ல தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். உங்கள் குலதெய்வ பூஜை செய்பவர்கள் மாலை நேரத்தில் செய்யலாம் அல்லது காலை நேரத்தில் நல்ல நேரம் நான் சொல்லிட்டேன். அந்த நேரங்களில் நீங்கள் உங்கள் குலதெய்வ படம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வத்திற்கு நிறை சொம்பு நீர் கலசம் வைத்து வழிபாடு செஞ்சாலும் சரி, மனை மீது குலதெய்வம் சார்ந்த எது வச்சுருக்கீங்களோ, படம் வச்சுருந்தீங்கன்னா படம் வச்சு அதற்கு தாமரை மலர்கள் சூட்டி, வாசனை மலர்கள் சூட்டி நல்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த முடிச்சு வழிபாடு, அதாவது எந்த காரியம் உங்களுக்கு நடக்கணுமோ அதற்கு முத நாளே நல்ல வெள்ளை துணியில் மஞ்சளில் நினச்சி நிழலில் உலர்த்தி அந்த துணியில் நாணயம் முடிஞ்சு வச்சும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்கள் குலதெய்வ படத்துக்கு இரண்டு பக்கமும் விளக்கு ஏற்றுங்கள். மண்ணகல் விளக்கும் ஏற்றலாம். குத்து விளக்கு, 5 முக குத்து விளக்கும் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். அதற்கு நல்லெண்ணெய் அல்லது இழுப்பெண்ணெய் அல்லது நெய், இந்த மூன்றில் உங்களுக்கு எது கிடைக்கின்றதோ அதை பயன்படுத்தி விளக்கு ஏற்றுங்கள். பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவதற்கு முன் தலைவாசலில் கட்டாயம் 2 தீபம் ஏற்றி வையுங்கள். ஏற்றி வைத்து உங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து படத்தை நல்லா அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு 108 போற்றிகள் கட்டாயம் சொல்ல வேண்டும். நாங்கள் பௌர்ணமியிலலாம் தினமும் நாங்கள் பொங்கல் வச்சு சாதாரணமாக தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செய்கிறோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அன்றாட வழிபாடு தான். ஆனால் நீங்கள் பௌர்ணமி அன்று உங்கள் குலதெய்வ போற்றிகள் 108 போற்றிகள் சொல்வது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். நீங்கள் 108 போற்றிகள் சொல்லும்போது உங்கள் வேண்டுதல் மனதில் வைத்து கொண்டு சொல்லும்போது கூடிய விரைவில் உங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். குலதெய்வ போற்றிகள் தெரியாதவர்கள் ஒரு வெள்ளை காகிதத்தில் 108 முறை ஓம் உங்கள் குலதெய்வத்தின் பெயர் நமக அப்படிங்கிற வாக்கியத்தை 108 முறை எழுதி வைத்து பூக்களால், நாணயங்களால், குங்குமத்தால் நீங்கள் தாராளமாக அர்ச்சனை செய்யலாம். ஒரு சிலர் நாணயம் முடிந்து வைத்து இப்போல்லாம் வழிபாடு செய்கிறோம்ல, இப்போ போற்றிகள் முடித்த பிறகு தேங்காய் உடைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் வீட்டில் ஆண்கள் இருக்கிறார்கள், உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யலாம். இல்லை பெண்கள் நாங்கள் மட்டும்தாங்க தனியாக இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தேங்காய் உடைக்க தேவையில்லை. போற்றிகள் முடித்த பிறகு தலைவாழை இலை விரித்து, அதாவது மனை மேலே உங்கள் குலதெய்வம் அமர்ந்திருக்கின்றது, அந்த தெய்வம் சாப்பிடுவது போல் இலை விரித்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம்? குலதெய்வ கோவிலுக்கு போனால் நம்ம கட்டாயம் செய்வது பொங்கல் படையல் தான். அந்த பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைத்து பால் காய்ச்சி வைக்கலாம். அடுத்து பழங்கள் வைக்கலாம். இது போன்ற பொருட்கள் உங்களால் முடிந்த பொருட்கள் வைத்து அன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வேண்டுதல் இருக்குது, சுபகாரிய தடைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் மாவிளக்கு ஏற்றி வைத்தும் வழிபாடு செய்யலாம். திருமண தடை, குழந்தை பேர்லலாம் தடைகள் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மாவிளக்கு, இரட்டை மாவிளக்கு ஏற்றி வைத்து தொடர்ந்து 5 பௌர்ணமி அல்லது 7 பௌர்ணமி இதே போல் நீங்கள் மாவிளக்கு ஏற்றி தலைவாழை இலை விரித்து பொங்கல் படையலிட்டு நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த தடைகள் நீங்கும். உங்கள் வீட்டில் சுப காரியம் கட்டாயம் நடக்கும். படையெல்லாம் வைத்து முடித்து தீப தூப ஆராதனை காமிச்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்க அனைவரும் ஒன்று சேர்ந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து நீங்கள் அன்று செய்த பிரசாதமாகிய சர்க்கரை பொங்கலை நீங்கள் மட்டும் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளாமல் அக்கம் பக்கத்தார்கள், சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அதை பிரசாதமாக கொடுத்து நீங்களும் சாப்பிடலாம். இன்னும் ஒரு சிலர் கேட்குற சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைப்பலகை மேலே நம்ம குலதெய்வ படம் வச்சுருக்கோம்ல, அதை எப்போது சாதாரணமாக பூஜை அறையில் எடுத்து வைக்க வேண்டும், இதற்கு நாட்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 நாட்கள். அதாவது புதன்கிழமை காலையில் நீங்கள் சுவாமி படத்தை எடுத்து கீழே வச்சு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் எடுத்து நார்மலாக உங்கள் பூஜை அறையில் வச்சிடலாம். இல்லை நாங்கள் புதன்கிழமை காலையில் நாங்கள் பூஜை செய்து முடிச்சிட்டோம் குலதெய்வத்திற்கு அப்படின்னா நீங்கள் மாலை நேரத்திலேயே தாராளமாக எடுத்து வைக்கலாம். பொங்கல் படையலை ஒரு 3 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் கழித்து அந்த படையல் இலைகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம். இது ஒரு எளிய வழிபாடு தான், எல்லாராலும் செய்யக்கூடிய வழிபாடு தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நிகழ்வதையும் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதையும் கண் கூட பார்க்க முடியும். குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டிற்கு சமம். கண்டிப்பாக செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது போன்ற குலதெய்வ பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை தாராளமாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.